அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் பிரமு. இந்த இடத்துல ராகவுக்கு ஆர்டர் கிடைக்கிறது இல்லை, அதனால அபி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு இவர் கஷ்டப்படுறாரு அந்த ஆர்டர் கிடைக்காததுனாலன்னு சொல்லிட்டு ராகவுக்காக வந்து எல்லார்கிட்டயுமே போயிட்டு ரொம்பவே வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து அவருக்கான ஆர்டரை கொடுங்க, கண்டிப்பா வந்து அவர் நல்லபடியாக மு முடிப்பாருன்றாங்க. ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து போச்சு, ஆனால் அதுக்காக வந்து அவர் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லைன்ட்டு எவ்வளவோ அந்த தூரம் பேசிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து எதுவுமே கேட்கறதா இல்லை. எப்படி வந்து நாங்கள் மனசு இறங்கி இதை செய்வோம், அதெல்லாம் செய்ய முடியாதுன்ற மாதிரி தான் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அபி போயிட்டு, இல்லை நீங்க அவரை நம்பி கொடுங்க, கண்டிப்பா இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிப்பாரு, யாரோ பண்ண சதியால தான் அவர் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் அவர் அந்த அளவுக்கு மோசமானவர் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லவர்ன்றாங்க. நிறைய விஷயங்களை பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன்றாங்க. அப்படிப்பட்டவருக்கு நீங்க உதவி செய்யலாம், இல்லை செஞ்சால் தானே வந்து அவங்களும் முன்னுக்கு வருவாங்க அப்படின்ட்டு சில விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து நீ இவ்வளோ தூரம் சொல்றமா, அந்த தம்பி மேல வந்து எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு, அதனால வந்து நாங்க வந்து ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ஒத்துக்கிறாங்க. அப்படி இதனால எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றாங்க. இந்த அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கன்றாங்க. ஏன்னா எல்லாருமே எனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றீங்க, இது என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சந்தோஷம்ட்டு அபி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.